அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா அம்மா பஅத். அன்பிக்கினிய ஈமானியர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குவைத் தவாசி தாவா நிலையத்தினூடாக வாராந்தம் வழங்கப்பட்டு வரக்கூடிய ரியாது சாலிஹின் தொடரிலே பாப் அல் முபாதரா இலல் ஹைராத், நல்ல விடயங்களுக்கு போட்டி போட்டு விரைந்து செல்லுதல் என்ற இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய பாடத்தொகுப்பிலே 91வது ஹதீஸினூடாக இன்றைய தினம் நல்ல விடயங்களில் முந்திச் செல்லுதல் என்ற அந்த அடிப்படையில் 91வது ஹதீஸினூடாக உங்களை சந்திப்பதையிட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். உறவுகளே, இன்றைய ஹதீஸ் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு பார்க்கலாம். இந்த ஹதீஸில் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அஹத சைஃபன் யௌம உஹத், உஹத் போர்க்கள நாளன்று ஒரு வாளை தன் கையில் எடுத்தார். ஃபகால், அல்லாஹ் தூதர் கேட்டார், சொன்னார், மை யஅஹுது மின்னி ஹாதா, இந்த வாளை இதை என் கையிலிருந்து யார் எடுத்துக்கொள்வது? ஃபபசத்து ஐதியஹும், மக்கள் எல்லோரும் தங்களுடைய கைகளை நீட்டினாங்க. குல்ல இன்சான் மின்ஹும் யகூலு அன அன, ஒவ்வொருத்தருமே நான் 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 எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன் என்று மக்கள் போட்டி போட்டு கையை நீட்டினார்கள் அல்லாஹ் தூதருடைய கையிலிருந்து அந்த வாளை எடுக்கிறதுக்காக வேண்டி. உடனே அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் ஃபமை யஹுதுஹு பிஹக்கிஹி, இந்த வாளை யார் அதோட உரிமையை கொடுத்து எடுக்கிறது? வாளுக்குன்றுள்ள உரிமை ஒன்று இருக்கு இல்லையா, அந்த உரிமையூடாக இந்த வாளை பெற்றுக்கொள்பவர் யார் என்று கேட்டதோட ஃபஅஹ்ஜமல் கௌம், மக்கள் தயங்கினாங்க, மக்கள் கொஞ்சம் பின்னானாங்க. உடனே ஃபகால் அபு துஜானா ரலியல்லாஹு அன்ஹு, அபு துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் ஆஹிதுஹு பிஹக்கிஹி, அல்லாஹ் என்றே நான் அந்த வாளை அந்த வாளுக்குரிய உரிமையை கொண்டு நான் எடுக்கிறேன் என்று அபு துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி அதில் ஃபஅஹதஹு ஃபஃபலக பிஹி ஹாமல் முஷ்ரிகீன், அபு துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதற்கு உரிமையை நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி உரிமையோடு அந்த வாளை எடுத்து காஃபிர்களுடைய முஷ்ரிக்குகளுடைய படையிலே புகுந்து அவர்களை தாக்கினார்கள், பிளந்தார்கள் என்ற செய்தியை இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். இந்த ஹதீஸ் இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் எந்த பாடத்தில் போடுறாங்கன்றார் ரியாது சாலிஹீனில் நல்ல விஷயங்களுக்கு போட்டி போட்டு போகிறது, அல் முசாபக்கா இலல் ஹைராத், அல் முபாதரா இலல் ஹைராத், நல்ல விடயங்களை போட்டி போட்டு நல்ல விடயங்களுக்காக வேண்டி அர்ப்பணித்து நல்ல விடயங்களுக்காக தியாகம் செஞ்சு நான் முந்தி நீ முந்தி என்று போட்டி போட்டு போகுதல் என்ற பாடத்தின் தலைப்பின் கீழுக்கு தான் இந்த ஹதீஸை கொண்டு வராங்க. இந்த ஹதீஸுக்கு ஷர்ஹ் விளக்க உரை எழுதி சொல்லக்கூடிய இப்னு உசைமின் ரஹ்மஹுல்லா, சங்கைக்குரிய இமாம் இப்னு உசைமின் ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸ் குறித்து விளக்கம் அளிக்க போக்கல அவங்க சொல்லக்கூடிய விளக்கம் மிக அழகான விளக்கமாக இமாம் உசைம் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்கிறாங்க. அதாவது இந்த ஹதீஸ் வந்து தியாக மனப்பான்மையிட மிக முக்கியமான ஒரு கட்டத்தை இந்த ஹதீஸ் சொல்லுது. உஹது போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாளை நீட்டுறாங்க. அப்போ ஒவ்வொரு சஹாபியும் நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்னு முன் வராங்க. இது உண்மையில் சஹாபா கிட்ட தியாக மனப்பான்மையை சொல்லுது. தண்டை உடலை பொருளை உயிரை கொடுக்கறதுக்குள்ள தியாக உணர்வு இந்த ஹதீஸ் சொல்லுது. அவங்க எல்லாரும் அதுக்கு தயாராக இருந்தாங்கன்னு வணங்குது. சரியா? அப்போ உண்மையிலே அல்லாட பாதையில் தங்களை தியாகம் செய்யணும்னு ஆர்வம் அவங்களுக்கு இருந்துச்சு. இதெல்லாம் சூரா தௌபால சொல்கிற நேரம், மினல் சூரா அஹ்ஸாப் அல்லா தஆலா சொல்கிற நேரம், மினல் முஃமினீன ரிஜாலுன் ஸதகு மா ஆஹதுல்லாஹ அலைஹி ஃபமின்ஹும் மன் கதா நஹ்பஹ் வமின்ஹும் மன் யன்தலிர் வமா பத்தலு தப்தீலா. சூரா அல் அஹ்ஸாப் 23வது வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அல்லாஹ் கிட்ட அவங்க செய்துள்ள வாக்குறுதியில் உண்மையாக அவங்க நடந்து கொண்டாங்க. சுப்ஹானல்லாஹ். மினல் முஃமினீன ரிஜாலுன், மூமிங்கள்ல சில மனிதர்கள் இருக்கிறாங்க, ஆண்கள் பெண்கள் சில மனிதர்கள் இருக்கிறாங்க. சதகு மா ஆஹதுல்லாஹ் அலைஹி, அவங்க யாருன்னு சொன்னால் அல்லாஹ் கிட்ட கொடுத்த வாக்குறுதியில சித்திக்குகளாக உண்மையாக நடந்து கொண்டாங்க. அவங்கள ஃபமின்ஹும் மன் கதா நஹ்ப வமின்ஹும் மன் யன்தலிர், அவங்கள கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அவளை கொஞ்சம் பேர் சில மக்கள் இருந்தாங்கன்னு சொன்னால் ஷஹீதாகோணுமென்ற அந்த இலட்சியத்தை அடைஞ்சாங்க. அவங்கள சிலர் ஷஹீதாகோணும் என்ற அந்த இலட்சியத்தை உயரிய இலக்கை அடைந்தார்கள். இன்னும் சிலர் வந்து அதை மையந்தளிர் எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. நிச்சயமாக அவங்க தங்களோட வாக்குறுதியிலிருந்து சிறிதும் மாறுபடலை. எந்த நேரம் வந்தாலும் நாங்கள் எங்களை அல்லாட தீனுக்காக அல்லாட மார்க்கத்துக்காக அர்ப்பணிக்க தயார். அது உடலாக இருந்தால் என்ன, பொருளாக இருந்தால் என்ன, மனை மக்களாக இருந்தால் என்ன, வீடு வாசல்களாக இருந்தால் என்ன, சொத்து செல்வங்களாக இருந்தால் என்ன, உயராக மதிக்கக்கூடிய தன்னுடைய உயிராகத்தான் இருந்தால் என்ன, எதாக இருந்தாலும் நாங்கள் அல் முபாதரா இலல் ஹைராத், நல்ல விஷயங்கள் வந்துன்னு சொன்னால் துச்சமாக மதித்து தீன் மேலோங்கோணும், கலிமத்துல்லாஹி அல் உல்யா, அல்லாட வசனம் மேலோங்கோணும்ன்றதுக்காக வேண்டி உயிரே கொடுக்கவும் தயங்க மாட்டோம்ன்றதுல நபித்தோழர்கள் உறுதியாக இருந்தாங்கன்றது எங்களுக்கு இது விளங்குது. இமாம் உசைம் இப்னு உசைம் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்கிற நேரம், இப்போ அல்லாட தூதர் உரிமையோட இதை செயற்படுத்துறது யார், இதை உரிமையோடு எடுத்துக்கொள்றது யாருன்னு கேட்டதோட இது உண்மையில் ஒரு ஆழமான அர்த்தத்தை கொண்டது. அவங்க சொல்கிறத பாருங்க, இது வந்து மிக ஆழமான ஒரு தத்துவத்தை அர்த்தத்தை கொண்டதாக இருந்துச்சு. வெறுமனே வாளை ஏந்துறது மட்டும் முக்கியமல்ல, அதை எப்படி பயன்படுத்துறது, அதோட முக்கியத்துவம் என்னன்ற அர்த்தத்தை நபித்தோழர்கள் விளங்கினாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க, மையஹுது பிஹக்கிஹி, யாரு இதை அதில் உரிமையை கொடுத்தெடுக்கிறேன்னு கேட்குறாங்க. இது வந்து என்னென்னு சொன்னால் வீரத்தோட சுஜா வீரத்தோட, அதே நேரம் சுபாத் உறுதிப்பாட்டோட, வீரத்தோட உறுதிப்பாட்டோட போரிடுறது. இது என்னன்னு சொன்னால், வாளை எடுத்தால், வாளை கையில் எடுத்துட்டேன்னு சொன்னால் கோலத்தனம் இல்லாமக்கு பின்வாங்காமக்கு, முதுபிரன் அதாவது என்ன, புறமுது காட்டி ஓடாம கோழைத்தனம் இல்லாம முழு பலத்தோட தைரியத்தோட போராடணும். இதை நபித்தோழர் அறிஞ்சாங்க. இதை கையில் எடுத்துட்டோம்டா இப்போ ரசூலுல்லாஹ் என்ன கேட்கிறேன்னு, இதுக்குள்ள உரிமையான சரியான ஹக்கை கொடுக்கணும். இப்போ இதை எடுத்துட்டேன்னு சொன்னால் பின்வாங்கப்படாது, கோலத்தனம் காட்டப்படாது, முழு பலத்தோட போரிடணும், தைரியத்தோட போராடணும்ன்றதை நபித்தோழர் விளங்குறாங்க. இங்கே அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்ற பாதையில் மட்டும் போரிடுறது, ரப்புல் ஆலமீன்ற தீன் உயர்றதுக்காக போரிடுறது. இதில் வந்து அதாவது பொருள்களுக்காகவோ கனிம சொத்துகளுக்காகவோ எனக்கு அன்பளிப்புக்கு நிறைய கிடைக்கும்ன்றதுக்காகவோ பேர் புகழுக்காகவோ இல்லாமல் அல்லாட மார்க்கத்தை நிலைநாட்டோணுமிடத்துக்காக போராடணும். அதுதான் ஹக்கு. அந்த பொருளுக்குள்ள, அந்த கையில் எடுக்கக்கூடிய அந்த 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 பொருளுக்குள்ள ஹக்கு என்னன்னு சொன்னால் அல்லாட மார்க்கம் நிலைநாட்டப்படணும் என்ற நிலைமையில போராடணும், முழுமையான அர்ப்பணிப்போட போராடணும். இந்த வாளுக்குள்ள பொறுப்பு என்னன்றதை உணர்ந்து அதை சுமந்தவர் வந்து தன்னை திறமைய உச்சகட்டமாக அல்லாட தீனுக்காக இஹ்லாஸோட போராடணும். இப்படின்ற ரசூலா சொன்னத்தோட சஹாபாக்கள் அந்த உணர்வு இல்லாதவங்கள் எல்லாம் கொஞ்சம் நிற்கிறாங்க, கொஞ்சம் யோசிக்கிறாங்க. திடீர்னு அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு பாயிறாங்க. அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் யா ரசூலல்லாஹ், மக்கள்லாம் தயங்கி நின்று யோசிச்சு கொண்டிருக்கிற நேரம் துணிச்சலோடு அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு முன்னுக்கு வராங்க. நான் அதனை அதன் உரிமையோடு எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்கிறாங்க. அது அவருடைய ஈமானிய பலத்தையும் உறுதிப்பாட்டையும் கோழைத்தனமற்ற தன்மையும் எடுத்துக்காட்டுது. அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட தீரம், வீரம், அவங்களோட திறமை, அவங்களோட வீரம், இதெல்லாத்தையுமே ரசூலுல்லாஹ் அறிஞ்சிருந்தாங்க. உண்மையிலே ரசூல் சாசமாங்க அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட கையில் ஒப்படைச்சாங்க. எப்போ அவர் பெரும்பாலும் போர்க்களங்களை சொகப்பு துண்டு கட்டி கொண்டிருப்பாங்க. அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வாளை கையில் எடுக்கிறாங்க, முஷ்ரிக்குகளோட தலையை வெட்டுறாங்க. வெட்டி கொண்டு அவர் அதாவது அல்லாஹ்க்கு கொடுத்த வாக்குறுதி உரிமையாக நிற்கணும் என்ற நிலைப்பாட்டில் அவர் அப்படி அதை எடுத்துக்கொள்கிறாரு. எதிரிகளுக்கு எதிராக போராடுறாரு, சத்திய மார்க்கம் உயர்றதுக்காக வேண்டி பாடுபடுறாரு, குர்ஆன் சுன்னா நிலைக்கோணுன்றதுக்காக வேண்டி தன்னை துச்சமாக மதித்து அவர் போராடுறாரு. இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் ஸல்லல்லாஹு ஆர்வம் ஊட்டுறாங்க, ரசூலுல்லாஹ் ஆர்வம் ஊட்டுறாங்க. நாங்கள் பார்க்குறோம் நபி ஸல்லல்லாஹு ஆர்வம் ஊட்டுறாங்க. இதில் ஹக்கை எடுக்கணுமெண்டா உனக்கு சொர்க்கம் என்று சொல்கிறாங்க. ஆகவே அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட ஹக்கை எடுத்து அதை அதை அது உரிய முறையில் அல்லாஹ்வோட திருப்தியை மட்டும் நோக்கமாக கொண்டு போரிட்டாங்க. இந்த ஹதீஸை இமாமுனா நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க நல்ல செயல்களை முந்துதல் என்ற பாடத்திலேயே போடுறாங்கன்னு சொன்னால், நாங்கள் அல்லாஹ்வோட தீன் வளர்றதுக்காக வேண்டி என்ன செய்திருக்கிறோம், அவங்க உயிரையே கொடுத்தாங்க. நாங்கள் என்னதான் செஞ்சுக்கிறோம்ன்றதை நாங்கள் மீள்பரிசீலனை செய்து கொள்றதுக்கும் நாங்கள் எங்களை யோசிச்சு கொள்றதுக்கும் நபித்தோழர்கள் நல்ல விஷயங்கள் எப்படி போட்டி போட்டாங்களோ அதே மாதிரி நாங்களும் போட்டி போட்டு போக வேணுமென்றதுக்காகவும் தான் இமாமுனா நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க இந்த ஹதீஸ் எட்டிக்கிறாங்க. முடியுமானவருக்கு நல்ல விஷயங்களில் நாங்கள் போட்டி போட வேண்டிய பொறுப்பு கடப்பாடு எங்களுக்கு இருக்குது. மரணம் என்பது சொல்லி சொல்லி வாரதல்ல, திடீரென்று வரக்கூடியது. அதற்கு முன்னால் இருக்கின்ற காலப்பகுதியை நல்ல விஷயங்களில் போட்டி போட்டு அல்லாஹ்வுடைய அளப்பரிய நன்மையை பெற்று விசாலமான ஜன்னத்து ஃபிர்தௌஸ் உயர்ந்த சொர்க்கத்தில் உயிர் நடை போடக்கூடிய நல்ல மக்கள் யாரோ அப்படிப்பட்ட நல்லவர்கள் எம்மெல்லோரையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.